உங்களை மாதிரி ரோடு ரோடா மேடை போட்டு கத்தணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை. அவருடைய மாவட்ட செயலாளர்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு, அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் என்ன அறிவுறுத்தணுமோ அதை கொடுக்குறாரு. அவர் இவ்வளவுதான் பேசணுன்றதை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்க யாருன்ற? நீங்க உங்களுக்கு என்ன உணர்வுகள் இருந்ததோ அதே உணர்வுகள் எல்லாமே இருந்தது.
இல்ல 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 இல்ல
தொடர்ச்சியா உங்களுடைய ஏமாற்று கூட்டத்துல நீங்க மாட்டி சிக்கி இந்த சமூகம் ஒட்டுமொத்தமும் சீரழியுதேன்னும் போதுதான் எங்களுக்கான கோபமும் ஆத்திரமும் அதிகரிக்குது. தமிழகத்துல முதல் சாலை மறியல் சென்னை வடபழனி பஸ் நிலையம் தான். அந்த வட்ட செயலாளர் காசிம்ன்றவருடைய தலைமையில அந்த போராட்டம் நடக்குது. அவரை மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும்னு சொல்லி 125 பேர் அந்த வட்ட செயலாளருடைய தலைமையில கைதாகிறாங்க. அது என்னுடைய அப்பா. இன்னும் நீங்க வந்து திமுகவுக்கும் திராவிட கட்சிகள்ன்ற போர்வையில இருந்துகிட்டு மக்களையும் மண்ணையும் ஏமாற்றக்கூடியவர்களுக்கு மாமா kamatchinaidu போன்றவர்கள் இன்னும் வந்து ஏன் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றத எங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்குன்னு சொல்றோம்.
அது எங்களுடைய திறமை சார்.
திமுக மானமுள்ள ரோசமுள்ள 75 ஆண்டுகால கட்சி தானே.
இங்க பாருங்க, அது எங்களுடைய திறமைங்க, எங்களுடைய திறமை.
நீங்க தனியா நின்னு செய்யுங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு திராணி இருந்தா, தகுதி இருந்தா, 75 ஆண்டுகால பாரம்பரியம் இருந்ததுன்னா, பெரியாரோடைய கொள்கை அண்ணா வார்த்தெடுத்து வளர்த்த கட்சி, கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் எடுத்துட்டு வந்தது, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறது. எங்களுக்கு இவர் தான் இந்த நாட்டினுடைய மன்னர்கள், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் சொன்னது போக இவர்கள் தான் இந்நாட்டு மன்னர்கள்ன்ற புதிய அஜெண்டாவை விதிவிலக்கை தமிழகத்துக்கு திமுக குடும்பம் வாரிசு அரசியல்வாசிகளா இந்த karunanithi யின் குடும்பம் சொல்லட்டும், நாங்க தனிச்சு நிற்பதற்கு தயார்னு சொல்லக்கூடிய தகுதியும் திராணியும் உங்களுக்கு இருக்கா? 2026ல இங்க மிகப்பெரிய நீங்க 75 ஆண்டுகள் சொல்லுங்க, 65 ஆண்டுகள் சொல்லுங்க, 50 ஆண்டுகள் சொல்லுங்க, உங்களை எல்லாம் பின்னங்கால் பெதடியில் அடிக்கல ஓட விடுறதுக்கு தான் தலைவர் தளபதியினுடைய தம்பி தங்கைகள் களத்துல இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றேன். உங்களுடைய மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் தான் சாமானிய விட்டு பிள்ளைகளை களத்துல இறக்கி விட்டுருக்காருன்னு சொல்றேன். மாற்று கருத்து இருக்கா? மக்கள் விரும்பும் முதல்வரா இன்னைக்கு வராரு.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள். இருவருக்கும் வணக்கம். இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநாட்டுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு புறம் வந்து 21ஆம் தேதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு புறம் இல்ல இது தள்ளி போகும், செப்டம்பர் மாசம் நடக்கக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி சொல்லுங்க நீங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மக்களையும் மண்ணையும் மிக அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள், மிக பிரம்மாண்டமான இதுவரை அரசியல் வரலாற்றில் இல்லாத ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடியதுதான் அந்த மாநாட்டினுடைய நிலை. அது அந்த தேதிக்கு மாறப்போகுது, இந்த தேதிக்கு மாறப்போகுதுன்றது அரசு தரப்புலேருந்து கேட்கப்பட்டது, காவல்துறையினுடைய தரப்புலேருந்து கேட்கப்பட்டது தானே தவிர்த்து மாற்றி தேதியை மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக நேற்று தலைமை கழகத்திலிருந்து முறையான அறிவிப்புகள் வந்திருக்கு. அதில் வந்து வரக்கூடிய 21ஆம் தேதி அன்னைக்கு அந்த மாநாடு தேதி 25ஆம் தேதியாக இருந்தது, 21ஆம் தேதின்னு சொல்லி மாற்றி கொடுத்துருக்காங்க. அது தலைமை கழகம் முறையாக அறிவிச்சிருக்கு.
இப்போ vijay அவர்கள் வந்து செயற்குழு கூட்டம் வந்து கூட்டும் போது அங்க வந்து ஒரு நிமிஷத்துல பேசுறாரு, 30 செகண்ட்ல பேசுறாரு. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்துட்டு இவ்வளவு கம்மியா பேசுறது வந்து ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை மாநாட்டிலேயாவது அவர் அதிகமா பேசுவாரா அப்படின்ற கேள்வி எல்லாம் எழுந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் எங்கே பேசினாருன்னு சொல்றீங்க?
அதாவது இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட கூட்டியிருந்தாங்க இல்லையா சமீபத்துல, அந்த இடத்துல வந்து ரெண்டே வார்த்தையில வந்து பேசி முடிச்சிட்டாரு. இந்த மாதிரி இந்த 1067.
அவர் கட்சிக்காரர்கிட்ட தானே பேசுறாரு, அவர்களுக்கு என்ன தேவையோ அதானே பேசுறாரு.
ஆமா,
உங்களை மாதிரி ரோடு ரோடா மேடை போட்டு கத்தணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை. அவருடைய மாவட்ட செயலாளர்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு, அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் என்ன அறிவுறுத்தணுமோ அதை கொடுக்குறாரு. அவர் இவ்வளவுதான் பேசணுன்றதை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்க யாருன்ற? நீங்க இங்க எந்த திணிப்பையுமே நாங்க இங்க ஏத்துக்க முடியாது.
ஏன்னா வந்து இப்போ தமிழகத்துல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசலாமே.
தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நீங்க இத்தனை ஆண்டுகள், பல ஆண்டுகளா, 70 ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கீங்களே, எல்லாத்தையும் கலட்டி மாட்டிட வேண்டியதானே? இங்க ஏன் மாத்தல? மாத்தணும்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அப்ப அவரை நீங்க விமர்சனத்தை தாண்டி உங்களால வேற என்ன பண்ண முடியும்? குற்றச்சாட்டுகள் என்ன வைக்க முடியும்?
ஏன்னா இங்க நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல வந்து லாக்அப் டெத்தா இருக்கட்டும், ஆணவ கொலையா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதை எதிர்த்து ஏன் வந்து அதை பேசவே இல்லை vijay அவர்கள்?
லாக்அப் டெத்துக்கு எதிர்த்து பேசி அதற்கு முன்பாக நடந்த 24 மரணங்களை புதையுண்டு போனதை திருப்பி தூசி தட்டி எடுத்து அதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்த சென்னையினுடைய மையப்பகுதியான மவுண்ட் ரோட்ல அந்த போராட்டத்தை நடத்தி அதுக்கு பல ஆயிரக்கணக்கான தொண்டர்களை கொண்டு கூட்டம் கூடியிருந்து தலைவர் தான் வருவாருன்றது தெரியாம அந்த படுகொலைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்த்து கண்டன கூட்டத்தை நடத்தி இருக்கிறாரு.
ஆணவ கொலைக்கு எதுவும் பேச
இல்ல, நீங்க பேசாம இருந்தா நீங்க அப்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன். தலைவர் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடு அந்த அறிக்கை வெளியே இருக்கு. அதை வெளி கொடுத்தவர் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த கண்டன அறிக்கையில பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. தமிழக அரசு முதல்வரையும் சாடி இருக்கிறாரு. இதற்கு மேல வேற என்ன இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த தம்பியினுடைய கொல்லப்பட்ட உடனே அவர்களுடைய வீட்டுக்கு மாநில நிர்வாகி டேவிட் செல்வன் போயிருக்கிறாரு, 6 மாவட்ட செயலாளர்கள் போயிருக்கிறாங்க. அவர்கள் பக்கத்துல முதல் முதல் துணையாக நின்னது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தான்.
தோழர்கள் நிக்கிறாங்க, ஆனா தலைவர் வந்து நிக்கலையே அப்படின்ற கேள்விகள் தான் எழும்புது.
நாட்டுக்கு நீங்க போய் இப்ப தூத்துக்குடிக்கு போய் கார் கம்பெனி ஓபன் பண்ணிட்டு வச்சுட்டு வரக்கூடிய நேரத்துல கூட உங்களால போயிட்டு அந்த பையன் வீட்டை எட்டி பார்க்க முடியல. ஆனால் பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துல, லாக்அப் டெத் விஷயத்துல வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிங்க. இந்த விஷயத்துக்கு ஃபோன் பண்ணி சாரிமான்னு கேட்க தெரியும். திரை பிரபலங்கள், நட்சத்திரங்கள் வீட்டுக்கு, பெரிய மிகப்பெரிய தொழிலதிபர் வீட்டுக்கு நீங்க கல்யாணத்துக்கு போக முடியும் உங்களுக்கு, அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு உங்களுக்கு. ஆனா தம்பி அஜித்குமாரோடைய வீட்டுக்கு போக முடியாது, இப்ப இருக்கக்கூடிய கவின் வீட்டுக்கு போக முடியாது, இதுக்கு நேரம் இல்லை. அது ஃபோன் பண்றது கூட தூத்துக்குடிக்கு போய் தான் அவன் வீட்டுக்கு ஃபோன் பண்ண முடியும். இதையெல்லாம் ஏத்துக்கும் இந்த சமூகம். ஆனா இந்த மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வேணும் நினைக்கக்கூடியவர், 2026 இங்கு மக்களாட்சி தான் நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய மாற்றத்தை விரும்பக்கூடிய இந்த தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் கூட்டமும் ஒரே திரளாக திரண்டு எழுந்து தளபதி தலைவர் அவன் பக்கத்துல நிற்கக்கூடியத விமர்சனத்தை தாண்டி உங்களால என்ன பண்ண முடியும்? அதுக்குதான் இங்க பதில் தேவை.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
எல்லாம் உருட்டுறதே வேலை.
கூட சேர்ந்து உருட்டுனது அவர்தான்.
அவங்க அதாவது இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்கல. தலைவர் தலைவர்னு கூப்பாடு போடுறாங்க. இந்த தலைவர் எத்த தேர்தலில் சந்திச்சாரு?
அதுக்காக வாரம் ஒரு தேர்தலை நடத்திட்டு இருக்க முடியும்? நாங்க கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னு ஒரு முறை இருக்கு, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஒரு வடிவமைப்பு இருக்கு.
புரட்சி தலைவர்
2026 தான் அடுத்த சட்டமன்ற தேர்தல். கட்சி ஆரம்பிக்கும் முன்பே அறிவிச்சிருக்கிறாரு 2026 தான் எங்களுடைய நோக்கம்னு. அது எந்த தேர்தலையும் சந்திக்கல, எந்த தேர்தல் நீங்க வேணா வாங்க, நாளைக்கு ஒரு தேர்தலை நடத்திடுவோம்.
இல்லை, எம்ஜிஆர் ஃபார்முலா என்ன சொல்றாரு? 67 77 அதுபடி நீங்க எல்லாம் அதை மனசுல வச்சு செயல்படணும்னு செயற்குழு கூட்டத்தில் அவர் பேசின ரெண்டு வார்த்தைன்னு சொன்னீங்களே, இந்த வார்த்தையை தான் உதிர்த்தாரு. சரியா? அது சொன்னாலே போதும். ஏன்னா இவங்களுக்கு வந்து எல்லாம் மாப்பிள்ளை சார் மாதிரி எல்லாம் பயங்கரமான 6 அறிவுல இல்லை, இவங்களுக்கெல்லாம் 12 அறிவு இருக்கு. அதனால அவங்க அதிகமாக செயல்படுறாங்க.
6 இவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கோம், திமுக இருந்து 6 அறிவு வாங்கியாச்சு.
சரியா?
ஏன்னா அங்கதான் இல்லையே, வச்சுக்கிறதுக்கு இடம் இல்லைல்ல.
செயல்படக்கூடியவங்க.
அப்ப யார்கிட்ட இருக்கும்? 6 அறிவு இருக்கிறவன்ட்ட இல்லாத எங்கள்கிட்ட வச்சுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அவங்கள்ட்ட இருந்து கொடுத்துட்டாங்க.
அதனால எம்ஜிஆர் வந்து 77ல டக்குன்னு வந்துடல. அவர் கட்சி ஆரம்பித்தது 72. முதல் சிறைக்கு போனது நான் 72ல். அதுக்கப்புறம் ஒரு நாடாளுமன்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டி அதிகமான ஆளுங்கட்சி அப்போ யார்? கலைஞர் ஆளுங்கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து நின்ற எம்ஜிஆர் வந்து அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறார்.
அதுக்கப்புறம் எப்ப சிறைக்கு போனாருன்னு கேளுங்க.
அதுக்கு அப்ப எப்ப சிறைக்கு போனாருன்னு கேளுங்க. எம்ஜிஆர் கூட ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமான்னு கேளுங்க.
கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஜெயிலுக்கு போனான்.
கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஜெயிலுக்கு போனீங்களா?
ஆமா, மொத மொத மதுரையில நான் தான் வந்து தாமரைக்கொடி ஏற்றி தமிழ்நாட்டிலே.
எங்க வச்சு? தமிழ்நாட்டிலேயே, தமிழகத்திலேயே எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கிட்டார் என்ற அறிவிப்பு வெளியில வரும்போது தமிழகத்துல முதல் சாலை மறியல் சென்னை வடபழனி பஸ் நிலையம் தான். அந்த வட்ட செயலாளர் காசிம்ன்றவருடைய தலைமையில அந்த போராட்டம் நடக்குது. அவரை மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும்னு சொல்லி 125 பேர் அந்த வட்ட செயலாளருடைய தலைமையில கைதாகிறாங்க. அது என்னுடைய அப்பா,
கண்ணே
சரிங்களா? அவங்க ஜெயில இருக்கும்போது இவர் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிடறாரு. ஆனால் அவர்கள் எல்லாம் திமுகலயே தொடர்றாங்க. உங்களை விட இந்த உடம்புல அதிகமா நீங்க உங்களுக்கு என்ன உணர்வுகள் இருந்ததோ அதே உணர்வுகள் எல்லாமே இருந்தது.
இல்ல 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 இல்ல,
தொடர்ச்சியா உங்களுடைய ஏமாற்று கூட்டத்துல நீங்க மாட்டி சிக்கி இந்த சமூகம் ஒட்டுமொத்தமும் சீரழியுதேன்னும் போதுதான் எங்களுக்கான கோபமும் ஆத்திரமும் அதிகரிக்குது. இன்னும் நீங்க வந்து திமுகவுக்கும் திராவிட கட்சிகள்ன்ற போர்வையில இருந்துகிட்டு மக்களையும் மண்ணையும் ஏமாற்றக்கூடியவர்களுக்கு மாமா kamatchinaidu போன்றவர்கள் இன்னும் வந்து ஏன் ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றதான் எங்களுக்கு எல்லாம் வருத்தமா இருக்குன்னு சொல்றோம்.
அதாவது திராவிடத்தை விட்டுட்டு வேற ஒரு கட்சி வந்து தமிழகத்துல ஆட்சி அமைக்க இயலாது. முதல்ல அதை முடிவு பண்ணுங்க.
ஏன் முடியாது?
நீங்க வேற ஒரு கட்சியே வர முடியாது சொன்னீங்க.
அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கீங்களா?
ஆனா வந்து நாம் தமிழர் seeman அவர்கள் இப்ப 8% வாக்கு வச்சு வாங்கியிருக்காரு.
ஏம்மா அவ்வளவுதாம்மா. அதாவது ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு கோழி எத்தனை முட்டையிடும்?
ஒரு முட்டை திமுக ஒரே கட்சியா நின்னு ஜெயிச்சிருங்க.
ஒரு முட்டை. அது எங்களுடைய திறமை சார்.
திமுக மானமுள்ள ரோசமுள்ள 75 ஆண்டுகால கட்சி தானே, நீங்க தனியா நின்னு ஜெயிங்க.
இங்க பாருங்க, அது எங்களுடைய திறமைங்க, எங்களுடைய திறமை.
உங்களுக்கு நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு திராணி இருந்தா, தகுதி இருந்தா, 75 ஆண்டுகால பாரம்பரியம் இருந்ததுன்னா, பெரியாரோடைய கொள்கை, அண்ணா வார்த்தை எடுத்து வளர்த்த கட்சி, கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் எடுத்துட்டு வந்தது, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறது. எங்களுக்கு இவர் தான் இந்த நாட்டினுடைய மன்னர்கள், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் சொன்னது போக இவர்கள் தான் இந்நாட்டு மன்னர்கள்ன்ற புதிய அஜெண்டாவை விதிவிலக்கை தமிழகத்திற்கு திமுக குடும்பம் வாரிசு அரசியல்வாசிகளா இந்த karunanithi யின் குடும்பம் சொல்லட்டும், நாங்க தனிச்சு நிற்பதற்கு தயார்னு சொல்லக்கூடிய தகுதியும் திராணியும் உங்களுக்கு இருக்கா? பண்ணுங்க.
இங்க பாருங்க, இந்த பாருங்க,
நீங்க சொல்றீங்களா திராவிட கட்சி தான் நீங்க ஆட்சி அமைக்கும், விடுதலை சிறுத்தையை விட்டுருங்க, இஸ்லாமிய கட்சிகளை விட்டுடுங்க, வேல்முருகனை விட்டுடுங்க, கம்யூனிஸ்டை விட்டுடுங்க, congress ஐ விட்டுடுங்க, தைரியத்தோட போய் நில்லுங்க.
அது எங்க இஷ்டங்க. அதை யாருங்க நீங்க சொல்றது?
ஏங்க உங்களுக்கு திராணி இல்லைங்க, உங்களுக்கு திராணி இல்ல,
நீங்க யாரு? நீங்க யாருங்க? திராணி இருக்கா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியும். அதை நீங்க சொல்ல வேண்டியது இல்ல.
நீங்க தான் 6 அறிவை இங்க கொடுத்துட்டீங்களே.
இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு காரியத்தையும் எங்களால் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்ய இயலாது. எங்களோட கூட்டணியில இருக்காங்கன்னா எங்க அன்புக்கு எங்களுடைய ஒத்துழைப்புக்கு கட்டுப்பட்டவங்க.
அதனாலதான் வக்பு சட்டத்துல பின்வாங்கிட்டீங்க, எடுத்து கவுத்தோன்னு.
இங்க பாரு, அப்படி இல்ல இல்ல அப்படி எல்லாம் இல்ல.
செந்தில் பாலாஜியை பண்ணும்போது இன்னைக்கு உங்களுக்கு செந்தில் பாலாஜி உள்ள இருக்கும்போது வெளியில கொண்டு வருவீங்க.
இங்க பாருங்க, வகுப்பு சட்டம், இங்க பாருங்க, வகுப்பு சட்டத்துல எப்படி நாங்க பின்வாங்கணும்னு சொல்றீங்க?
ஆமா, இங்க இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனீங்களா இல்லையா?
ஆமா,
ஏன் கோர்ட்டுக்கு வந்து ஆர்கியூ பண்ண வரல?
சார்? கோர்ட் ஏன் ஆதாரம் என்ன வரணும்?
ஆதாரத்தோட பேசுங்க. வேற என்ன வரணும்? அபிஷேக் மன்வி தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் ஆஜராகிறாரு, பேசுறாரு. திமுக கழகத்தினர் திமுக சிறுபான்மையினுடைய மக்கள் சொல்லி போலியா பொய்முக முடிவு போட்டுக்கிட்டு நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் ஏன் வரல? உங்க பக்கம் தானே இருக்குது. முஸ்லீம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, இன்னைக்கு அண்ணன் தமிம் அன்சாரி இருக்கிறாரு, இன்னைக்கு எஸ்டிபிஐ பக்கம் மறுபக்கம் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஆதரவு தருது. எல்லாரும் உங்க பக்கத்துலதான் நிக்கிறார்கள். நீங்க இந்த ஊரை ஒட்டுமொத்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க ஏன் வரல கோர்ட்டுக்கு? உங்களுடைய ஆர்கியூமெண்ட் என்ன?
இங்க பாருங்க, அத
இருக்கக்கூடிய ஒரு சீட்டையும் தாரவாத்து கமலஹாசனுக்கு கொடுக்குறீங்க. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீடியாக்கள்லயும் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அடிவருடிகள் பூந்து விளையாடுறீங்க. என்னன்னு அங்க பாருங்க, வக்பு சட்டத்தை யார் ஏற்றிருக்கா? யார் ஏற்றிருக்கா? ஒரு இஸ்லாமியர் கூட இல்ல, ஒரு நான் முஸ்லிம்ஸை கொண்டு வந்து இந்த சட்டத்தை ஏற்றீங்க. அப்பேற்பட்ட புனிதர்கள் 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல எத்தனை பேர் இஸ்லாமியர்களை கொடுத்துட்டீங்கன்னு கேக்குறாங்க.
ஏங்க ராமநாதபுரத்துல யார் நின்றா?
ஏங்க அது திமுக இல்லைங்க, அது முஸ்லீம் லீக்கினுடைய எம்பி.
ஆமா,
முஸ்லீம் லீக்கு கட்டெரும்பா ஆயிடுச்சு. முஸ்லீம் லீக்குக்கு கடந்த காலங்கள்ல எத்தனை எம்பிக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
இங்க பாருங்க
கட்சியை எல்லாம் தொலைச்சிட்டாங்க. காங்கிரஸுக்கு 60 சீட்டுகள் கொடுத்திருந்தாங்க சட்டமன்றத்துல, அப்புறம் 40 சீட்டுகள் கொடுத்தாங்க, இப்ப 20 சீட்டு. இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எங்களோட தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப எவ்வளவு 10 சீட்டு கொடுக்க போறீங்களா? ஆனா திருமா போன்றவர்களுக்கு கடந்த காலங்கள்ல எத்தனை சீட்டு கொடுத்தீங்க, இப்ப எத்தனை சீட்டு கொடுத்துறீங்க? 6 சீட்டு. அதுல 4 சட்டமன்ற உறுப்பினரா வச்சிருக்கிறாரு. இந்த கூடவே இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி மதுரையில மாநாடு நடத்துறாங்க. மனிதநேய மக்கள் கட்சி வந்து மாநாடு நடத்துறாங்க, எங்களுக்கு அதிகப்படியான பிரதித்துவம் வேணும்னு. தோத்துருவோன்னு தெரிஞ்சு, எப்படி தோத்துருவோன்னு தெரிஞ்சு கடந்த சட்டமன்ற தேர்தல்ல அஞ்சு சட்டமன்ற தொகுதியை கொடுக்குறீங்க. ஆனா இப்ப ஜெயிப்பாங்கன்னு தெரிஞ்சு 2 சட்டமன்றத்தை கொடுக்குறீங்க. அதுலயும் அவங்க ஒன்ன கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு பிரதித்துவம் வேணும்னு கேட்கக்கூடியவர்கள் அன்னைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியை கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இது இந்த சமூகத்தினுடைய பின்னடைவு இல்லையா? நின்னு தோத்தாவது இருக்கணும்னா இல்லையா?
சார், நீங்க சார் நீங்க பாருங்க, நீங்க சமூக சமூகம்னு பேசுற, நீங்க சமூகத்துக்குள்ள வாங்க சார்.
அப்பதானே நீங்க வாதாட முடியும். அப்ப நீங்க எல்லாத்தையுமே திட்டம் போட்டு கவுக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த திமுக கூட்டம்.
நீங்க சமூகத்துக்கு வாங்க, நீங்க சமூகத்தை தலைமை தாங்கிட்டு வாங்க, வாங்க, நீங்க முத உள்ள வாங்க.
சொல்லுங்க, எத்தனை நாடாளுமன்றம், எத்தனை சட்டமன்றம், எத்தனை மாநிலங்கள் உறுப்பினர், எத்தனை கவுன்சிலரு, இதெல்லாம் ஏங்க
நீங்க எங்க கட்சிக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு இதை பேசுங்க.
ஒரு சரி
கட்சியை விட்டு வெளியில இருந்துட்டு பேசி, உங்க அத்தா இருக்க காலத்துல இருந்தார்ல கட்சியில, அவர் இருந்தது.
சரி, இன்னைக்கு நானும் வந்துடணும்.
ஆமா வாங்க,
ஏன் அதான் இந்த மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு அறியாமையில ஒரு தலைமுறையை அழிச்சிட்டீங்க. 2-3 தலைமுறைய.
நாங்க அழிக்கல, நீங்களா இங்க பாருங்க, யாரும் அழிக்கல.
வேற யாரு? வேற யாரு?
மக்கள் இன்னைக்கு தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சி அமைச்சா வேற வழியே இல்லை.
இப்போ அடுத்து உதயநிதி தான்.
உதயநிதினு ஏன் சார் நீங்க சொல்றீங்க? அது என்னங்கிறது எங்க மக்கள் வாக்களிக்கணும், எங்களுடைய எம்எல்ஏக்கள் வாக்களிக்கணும்
அது எப்படி எம்எல்ஏ வாக்களிச்சுட்டாங்கல்ல, எல்லாருமே வாக்களிச்சிருக்காங்கல்ல, ஏன் இவரு ஆ ராசாவை ஏன் ஆக்க முடியல உங்களால?
சார். இங்க பாருங்க, வாக்களிச்சா தான். ஏங்க நீங்க யாருங்க
பிற்படுத்த சமூகம் பண்றதுனாலயா?
ராசாவுக்கு சும்மா இருங்க.
சாதி எத்தனை மாவட்ட செயலாளர்கள் தலித்துகள் இருக்காங்க சொல்ல சொல்லுங்க.
அதுக்கு ஏங்க நாளைக்கு ராசாவை முதலமைச்சர் ஆக்கணும்.
எத்தனை மாவட்ட செயலாளர்கள் தலித்துகள் இருக்காங்க சொல்லுங்க.
இருங்க சார்,
எத்தனை மாவட்ட செயலாளர்கள் சிறுபான்மை சமூகம் இருக்குது சொல்லுங்க.
இருங்க.
இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தானுக்கும் சிறுபான்மை ஒரு அமைச்சகத்தை கொடுத்துட்டு அதை புடுங்கினது இந்த திராவிட மாடல் தான். சமூக நீதியை பேசக்கூடியவர்கள் தான். உங்களுக்கு சமூக நீதியை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். நீங்க சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க தகுதியை பத்தி பேசுற நீங்க தவெக நாளைக்கு அவர் வந்தார்னா முதலமைச்சர் இல்ல, ஒரு தலித்துக்கு தான் முதலமைச்சர் தருவோம்னு சொல்லி எங்க உங்க தலைவரை சொல்ல சொல்லுங்க சார்.
மேடையில ஒரு கார்ட்டூன் காணொலி தான், அதுலயுமே ஒரு இஸ்லாமியர் இருப்பாரு, புரியுதுங்களா?
ஆனா அது பெருசு.
மேடையில இருக்கக்கூடிய 5 பேர்ல ஒரு இஸ்லாமியர் பெண்மணியை முன்னிறுத்துறாரு, புரியுதுங்களா? இது வந்து சும்மா வாய் சவுடாலுக்கானது இல்ல.
ஏங்க நாங்க பொருளாளரே, எங்க கட்சியில பொருளாளர் யாருங்க முன்னாடி ஆரம்பத்துல அவர் தானே மஜித் இருந்தார்ல.
முன்னாடி ஆரம்பத்துல யாரு? ஆமா, திருப்பூர் அல்தாப்புனுடைய திருப்பூர் மொய்தீன் இருந்தார்ல, அவருடைய மகன் திருப்பூர் அல்தாப்பு எங்க காணாம போயிட்டாங்களே.
ஆமா. ஏங்க அதாவதுங்க ஒவ்வொரு காலகட்டமும் மாறுதுங்க.
சரி, நீங்க சட்டுன்னு ஒரு 10 முஸ்லீம் திமுக பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க சொல்லுங்க.
பெரிய இடத்துல அவங்க முயற்சி வரணுங்க. முயற்சி இல்லாம எதுவுமே
அப்ப இஸ்லாமியர்களுடைய ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணும்.
இங்க பாருங்க, இஸ்லாமியர்கள் ஓட்டு எங்களுக்கு வருதுன்னா இஸ்லாமியர்கள் எங்களை நம்புறாங்க.
இல்ல, இனி வராது, இனி வராது, இனி வராது, இனி வராது.
வருதா வரலையான்னு அதை பத்தி நீங்க, நாங்க கவலைப்படல, நீங்க எது கவலைப்படுறீங்க?
யாரு இந்த சமூகத்தை சார்ந்தவனோட வேற யார் சொல்ல முடியும்னு கேட்கிறேன்.
எங்களுக்கு வரலைங்கிறத பத்தி யாரு இங்க பாருங்க, எங்களுக்கு இஸ்லாமியர் ஓட்டு வருதா வரலையாங்கிறத அந்த மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
வராது. ஏங்க வராதுங்க, வராது.
நீங்க அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய பிரதிநிதியா? நீங்க ஒட்டுமொத்த மக்கள், நாங்க மக்களுடைய பிரதிநிதி இல்லை, இல்ல வராது.
நீங்க பிரதிநிதியா? நீங்க பிரதிநிதியா? இல்ல இல்ல, அதனாலதான் சொல்றேன் வராதுன்னு.
நீங்க பிரதிநிதியா இருந்து சொன்னா பரவாயில்லை, நீங்க அந்த பிரதிநிதியா இல்லையே சார்.
ஏங்க நாங்க மக்களா இருக்கோங்க, மக்கள் தாங்க சொல்ல முடியும்.
நீங்க இப்ப சும்மா இருங்க சார்.
நான் சாமானியவன், இந்த வெகுஜன மக்கள்ல பொதுஜன மக்கள்ல நானும் ஒருவன், நான் தான் சொல்ல முடியும்.
இங்க பாருங்க, வா இருக்கலாம், நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, நான் தான் சொல்ல முடியும்.
ஏங்க உங்களுக்கு உங்க ஓட்டு ஒரு ஓட்டு தான்,
இத்தனை ஆண்டுகளா தற்குறித்தனமா இந்த திமுகவுக்கு போட்ட வாக்குகள் இனி இந்த வாக்குகள் திமுகவுக்கு அல்ல, திராவிட கட்சிகளுக்கு அல்ல.
ஒரு ஓட்டு தான் உங்க ஓட்டு. மத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க, உங்க ஒரு ஓட்டு தான் உங்களுக்கு. மிஞ்சி போனா உங்க துணைவியாரு கூட உங்க சொல்ல கேட்பாங்க, உங்க கட்சிக்கு தான் போடுவாங்கன்னு சொல்ல இயலாது.
ம் ம்
ஆகையினால இது வந்து உங்களுக்கு தனிப்பட்ட அதிகாரம் யாரும் வழங்கல, நீங்க சொல்ல இயலாது.
அவர் வீட்டுல மொத்தம் எத்தனை பேருன்னு கேளுங்க. அவர் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் கேளுங்க.
எங்க வீட்டுல நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டா நாங்க 3 பேருமே நாங்க திமுக இருக்கோம்.
இல்ல இல்ல, உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேருன்னு கேளுங்க.
3 ஓட்டு தான்
3 ஓட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் எத்தனைன்னு கேளுங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இவர் திமுக தான் ஓட்டு போடணும்னு சொல்லட்டும்.
நாங்க திமுக தாங்க. என் மருமகளும் சரி மகனும் சரி திமுக உறுப்பினருங்க நாங்க.
உங்க பேரனும் பேத்தி என்ன சொல்ல போவாங்க?
அது என்ன சின்ன குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல படிக்குது, அது என்ன சொல்லுவாங்க?
யாருக்கு ஓட்டு போட சொல்லுவாங்க?
யாருக்கு ஓட்டு போட சொல்லுவாங்க?
தலைவர் தளபதி அவர்கள் எல்லாருடைய வீட்டுலயும் ஹார்ட்லயும் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு.
தலைவர் அதெல்லாம் நீங்க.
இவங்க சும்மா கதை சொல்லிக்கிட்டு புருடா விட்டுக்கிட்டு இந்த சின்ன பசங்க விளையாடும் போது சொல்லுவாங்க பாருங்க, அயில் போங்க அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஒட்டுமொத்த கூட்டத்தையும் இந்த மக்களையும் மண்ணையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு பைக்கை ஓட்டிக்கிட்டு போறவன் பையனுடைய கை வெட்டப்படுது. அப்ப இங்க என்ன சமூக நீதி பேசப்படுது? இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு சாராயம் குடிச்சு செத்துக்கிட்டு இருக்கான், எவ்வளவு பேர் தாலி அறந்துகிட்டு இருக்கு. பெட்ரோல் விலை 75 ரூபாய் ஆயிடும். நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தா டீசல் விலை 65 ரூபாய் ஆயிடும்.
டீசல் சிலிண்டரினுடைய விலை 500 ரூபாய் ஆயிடும். அக்கா கனிமொழி சொன்னாங்க. இப்ப இருக்க என்னால ஆதாரம் தர முடியும். புரியுதுங்களா? இருக்கக்கூடிய அத்தனையும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டீங்க. இப்ப நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க? ஆணையம் போடுவீங்க. இந்த ஆணையம் எப்ப இருக்கும்? இன்னும் 30 வருஷத்துக்கு இருக்கும். ஜெயலலிதா மரணத்தை வெளியில கொண்டு வருவோம் நாங்களா? ஏன் கொண்டு வரல? ஏன் கொண்டு வரல? உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லி தான் மருத்துவர் அறிவுறுத்துறாரு. உடனே ஹாஸ்பிட்டலே ஆபீஸ் செட்டப்பா மாத்துறீங்க. அவ்வளோ தமிழக மக்கள் மேல அக்கறை கொண்டவருக்கு ஊட்டியில போய் குளு குளுன்னு படுத்து கிடந்தீங்களே, எதுக்கு? எதுக்கு? யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க? தொடர்ச்சியா ஏமாத்துற எண்ணம் தானே உங்களுக்கு. ஊட்டி எப்படி இருந்தது? நல்ல குளு குளுன்னு இருந்தது. குளு குளுன்னு இருக்க மக்கள் வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது தெரியல அவங்களுக்கு.
ஏங்க இல்ல இல்ல.
ஒரு ஒருத்தனும் இங்க இப்ப கல்லூரிக்கு போற பிள்ளைங்கள் திரும்பி வர முடியல, பாதுகாப்பா திரும்பி வர முடியல. வேலைக்கு போற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஓடும் ரயில்ல பாலியல் வன்புணர்வு நடக்குது. கர்ப்பிணிக்கு பாதுகாப்பு இல்ல. ஓடும் ரயில்ல சிசுவை அடிச்சு கொன்னு பாலியல் வன்புணர்வு செய்யறான். நீங்க எப்பேற்பட்ட நீங்க, இது யூபி இல்ல மாமா kamatchinaidu, அதை மறந்துடக்கூடாது. இது தமிழகம். ஆனால் இன்னைக்கு வடக்கனுடைய மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் இந்த திமுக தான், திமுக தான், திமுக தான். அதை மாற்றும் மிகப்பெரிய ஒரு சக்தி தலைவர் தளபதி மட்டும்தான். அதுல மாற்றமே கிடையாது. 2026ல இங்க மிகப்பெரிய, நீங்க 75 ஆண்டுகள் சொல்லுங்க, 65 ஆண்டுகள் சொல்லுங்க, 50 ஆண்டுகள் சொல்லுங்க, உங்களை எல்லாம் பின்னங்கால் பெதடியில் அடிக்கல ஓட விடுறதுக்கு தான் தலைவர் தளபதியினுடைய தம்பி தங்கைகள் களத்துல இறங்கி இருக்கிறாங்கன்னு சொல்றேன். உங்களுடைய மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வரணும் தான் சாமானிய வீட்டு பிள்ளைகளை களத்துல இறக்கி விட்டுருக்காருன்னு சொல்றேன். மாற்று கருத்து இருக்கா? மக்கள் விரும்பும் முதல்வரா இன்னைக்கு வராரு.